இப்போ வாஸ்து குறைபாடு இல்லாமல் வீடு அமையுமா? கண்டிப்பாக வாஸ்து குறைபாடு இல்லாத வீடு அமையும் உங்களுக்கு. தாயாரினுடைய பிரச்சனை சரியாகுமா அப்படின்னா கண்டிப்பாக சரியாகும். என்னுடைய தாய்க்கும் என்னுடைய மனைவிக்கும் உள்ள பிரச்சனை சரியாகும்னா கண்டிப்பாக சரியாகும். அப்போ தனி குடித்தனம் போகலாமான்னா கண்டிப்பாக தனி குடித்தனம் போயிடலாம். இந்த காலகட்டத்தில் அவங்களே அதை வந்து சரி பண்ணி அமைச்சு கொடுப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இப்போ ரியல் எஸ்டேட் துறையில் வெற்றி பதிக்கலாமான்னா கண்டிப்பாக பதிக்கலாம். வீடு வாங்கி கட்டி விற்கிறேன் சார், நான் ஒரு இன்ஜினியர் ஃபீல்டில் இருக்கிறேன், செட் ஆஃபில் இருக்கேன் அப்படின்னா தைரியமாக செய்யலாம். என்னுடைய மனை ரொம்ப நாளாக விற்பனை ஆகலை, விற்பனை ஆகுமானா விற்பனை ஆகிவிடும். அப்போ வியாபாரம் நல்லா நடக்குமா அப்படின்னா நல்லபடியாகவே நடக்கும். அப்போ விவசாயத்துறையில் டிராக்டர் வாங்கலாமா, என்ஜின் வாங்கலாமா, அப்போ ஆடு மாடு வாங்கலாமா, பண்ணை தொழில் செய்யலாமா அப்படின்னா எவர் திங் பி சக்ஸஸ், எல்லா விஷயங்களும் பண்ணலாம். அப்போ தாயாரினுடைய விஷயங்கள் சரியாகும், வண்டி வாகனங்களுடைய துறை வெற்றி பெறும், வீடு மனை வாங்குவது விற்பது தொடர்பான விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறும்.